என்ன இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க? வேற சேனல் மாத்துங்களேன்.
ஏன் இது நல்லா தானே இருக்கு, இதை பாரு.
கார்ட்டூன்லாம் யார் பாப்பா?
நான் பாப்பேன்.
சரி நீங்க பார்த்துக்கோங்க, எனக்கு ஃபோன் கொடுங்க.
ஏய் நான் விளையாடிட்டு இருக்கேன் போ.
தாங்கக்கா.
ஏய் உன் ஃபோன் இருக்கு பாரு, போய் விளையாடு போ.
என்ன எனக்கு டிவியும் தர மாட்டேங்கிறீங்க, ஃபோனையும் தர மாட்டேன்றீங்க.
போ உன் ஃபோன் எடுத்து விளையாடு போ.
அதில் சார்ஜ் இல்லை, தாங்க
அப்புறமா விளையாடிக்கோ, நான் அப்புறமா தரேன். ஏய் ஆலியா போ, நல்லா தானே இருக்கு பாரு.
தாங்க. அப்போ ஃபோனை வந்து தாங்க.
ஏய் குடு ஆலியா குடு,
அக்கா கொஞ்ச நேரம்க்கா, ப்ளீஸ்க்கா, கொஞ்ச நேரம்க்கா.
நான் உனக்கு அப்புறமா தரேன் குடு ஆலியா. ஏய் குடு, நான் ஆல்ரெடி உன் மேல காண்டில் இருக்கேன் குடு.
அக்கா ப்ளீஸ்க்கா.
அடி வாங்க போற அழியா நீ. அழியா குடு அழியா.
அக்கா ஐயோ
ஏய் ஏய் என்னடி டிவியை உடச்சிட்ட?
அக்கா ஃபோனு.
ஐயோ என் ஃபோனு
என்னக்கா பண்றீங்க?
வேணுமா
எனக்கு நீங்க தர மாட்டீங்கன்னு தெரியும்.
உனக்கு? வேஃபர் என்ன ஐஸ்கிரீமே வாங்கி தரேன்.
இதுதான் ஐஸ்கிரீமா?
ம் ஆனால் நான் சொல்கிற வேலையை நீ செய்யணும்.
என்ன வேலை?
நீ வீடை பெருக்கி க்ளீன் பண்ணனா நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
ஆ நான் எதுக்கு பண்ணணும்? என்ன பார்த்துக்க தானே வந்திருக்கீங்க, நீங்களே க்ளீன் பண்ணுங்க.
ஆ நான் உன்னை பார்த்துக்க தானே வந்திருக்கேன், வீடை பார்த்துக்க இல்லைல்ல. பண்ணனா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்ப்பா.
நம்பலாமா?
நம்பு, நான் உன்ன மாதிரி இல்லை.
சரி பண்ணுவோம்.
இதை யார் க்ளீன் பண்ணுவா?
ஷப்பா எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஐஸ்கிரீம் எங்க?
நான் எங்கே வெளில போனேன் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு?
நீங்க தானே வாங்கி தரேன். நீங்க
ஏமாந்தியா?
என்ன மாதிரி இல்லை. நீங்க
உன்ன மாதிரி இல்லைன்னு தானே சொன்னேன். நான் உன்னை விட மோசம். April fool. இங்கேயா இருக்க? எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா உன்னை?
என்ன எதுக்கு தேடுறீங்க? அதான் ஐஸ்கிரீம் வாங்கி தரல.
சரி சரி அப்புறமா வாங்கி தரேன். ரொம்ப போர் அடிக்குதுல?
ஆமா, நீங்க தான் டிவி உடச்சிட்டீங்க, ஃபோனே உடச்சிட்டீங்க.
எது நான் உடச்சிட்டேன்.
ஆமா,
ம் சரி சரி, எதா விளையாடலாமா?
ஸ்டோன் பேப்பர்ஸ் விளையாடலாமா?
அதெல்லாம் வேணாம், நொண்டி விளையாடலாமா?
அது எப்படி?
வா நான் சொல்லித்தரேன்.
என்னதுக்கா இது?
இதுதான் எங்களோட ப்ரீ ஸ்கூல்.
எப்படிக்கா விளையாடணும்?
இது எப்படி? இது வந்து ஒன்ல போட்டு அப்படியே டூ த்ரீன்னு ஜம்ப் பண்ணி போயிட்டு திருப்பி டூக்கு வந்துட்டு ஒன்ல கால் வைக்காம அதை எடுத்து ஜம்ப் பண்ணிடணும். திருப்பி அது மாதிரி டூவில் போட்டு ஜம்ப் பண்ணணும்.
ஆ சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
தெரியும்டி நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்ட்டு. கொஞ்சம் கூட விளையாட ஆரம்பிச்சா உன் விளையாட்டை என்கிட்டயே காட்டுற.